Okay, rolling.
Your time start now.
தத்தித்தா தாவது தத்தித்தா தத்தித்து துத்தித்து தாத்துத்து துத்துத்து தத்து ஃபுல் ஸ்டாப். இதை இதே 30 செகண்ட்ல நீ படிச்சு காட்டு, நான் உனக்கு 100 தரேன்.
நான் படிச்சிட்டா?
ஆ.
படிக்க மட்டும் இல்லைங்க, பாட்டாவே பாட முடியும். இது 15ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த காளமேகம்னு ஒரு புலவர் எழுதின பாட்டு. இந்த பாட்டுக்கு பொருள் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, இதுக்கு பொருள் இருக்கு. பூவுல இருந்து தேனை குடிச்சிட்டு போற வண்டை பார்த்து பாடுற மாதிரி புலவர் இந்த பாட்டை அமைச்சிருக்காரு.
தத்தி தாது ஊதுதி.
தத்தி தாவி பூவுல இருந்து தேனை குடிக்கிற.
தாது ஊதி தத்துதி.
தேனை குடிச்சிட்டு மறுபடியும் தத்தி தாவி போற.
துத்தி துதைதி.
துத்தி அப்படின்னு ஓசை எழுப்பிக்கிட்டே போற.
துதைது அத்தாது ஊதுதி.
மறுபடியும் அடுத்த பூவுல இருக்கிற தேனை குடிக்கிற.
தித்தித்த தித்தித்த தாதுது.
இதுல எந்த பூவுல இருக்கிற தேன் இனிப்பா இருந்தது?
தித்தித்தது எத்தாதோ தித்தித்த தாது.
எல்லா தேனும் இனிப்பானதுனாலும் எது அதிகமா இனிச்சதுன்னு சொல்ல அப்படின்னு புலவர் வண்டை பார்த்து கேட்கிறாரு. இந்த மாதிரி சங்கத்தமிழ் இலக்கியங்களை பாடல் வடிவில கேட்கறதுக்கு தமிழோசை பக்கத்தை பின்தொடருங்க. நன்றி.